J.E.E. தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஆகாஷ் இன்ஸ்டிடியூட் சார்பில் பாராட்டு நடைபெற்றது. இந்தியாவில் முன்னணி தேர்வு தயாரிப்பு நிறுவனமான ஆகாஷ் எஜுகேஷன் சர்வீஸ் லிமிடெட் நிறுவனத்தில் படித்து இந்த வரும் J.E.E. மெயின்ஸ் தேர்வில் இந்த கல்வி குழுமத்தில் பயின்ற மாணவி கைனிதா மாநில அளவில் இரண்டாவது அமர்வில் 99.94% மதிப்பெண்கள் பெற்றார். J.E.E. மெயின்ஸ் தேர்வில் சிறப்பான மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. ஆகாஷ் இன்ஸ்டிடியூட் உதவி இயக்குனர் வெங்கட் சிவகுமார், மைய தலைவர் அருண் கண்ணா மற்றும் அலுவலர்கள் ஆகியோர் மாணவ மாணவிகளை பாராட்டி வாழ்த்தி உற்சாகப்படுத்தினர். இதுகுறித்து ஆகாஷ் எஜுகேஷன் சர்வீசஸ் லிமிடெட் உதவி இயக்குனர் வெங்கட் சிவகுமார், மைய தலைவர் அருண் கண்ணா ஆகியோர் கூறுகையில், மாணவ மாணவிகளின் முழு திறமையையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய தரமான தேர்வு தயாரிப்பு சேவைகளை வழங்குவதில் ஆகாஷ் நிறுவனம் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தனர்.
என் பேர் கைனிட்டா. நான் 99.94 percentile வாங்கியிருக்கேன் J.E.E. மெயின்ஸ் 2025ல. எனக்கு வந்து இந்த மார்க் வாங்குறதுக்கு என்னோட டீச்சர்ஸ் அண்ட் என்னோடைய பேரண்ட்ஸ், அப்புறம் என்னோட தம்பி எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நான் வந்து 10th ஸ்டாண்டர்டில் ஆகாஷ் ஜாயின் பண்ணேன். அண்ட் இப்போது ஜேஇக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து நான் 11th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த மார்க் வந்து நான் மட்டும் என்னோட ஒர்க் மட்டும் இல்லை, கண்டிப்பாக என்னோட டீச்சர்ஸ் எல்லாரும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. எனக்கு எப்போ டவுட் இருந்தாலும் எல்லாரும் கிளாரிஃபை பண்ணுவாங்க. எனக்கு எல்லா கான்செப்டும் கிளியராக புரிகிற மாதிரி நடத்துனாங்க. அண்ட் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அப்புறம் என்னோட பேரண்ட்ஸுமே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எனக்கு படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
Thanks for Aakash.
Thanks for Aakash. Thanks for Aakash.
இதை சொல்லி தான். ஓகே, ஆரம்பிக்கலாம்.
என் பேர் கார்முகிலன். நான் வந்து ஆகாஷில் 1 இயர் கிளாஸ் ரூம் கோர்ஸ் படித்தேன். நான் ரிப்பீட்டர் கோர்ஸு. நான் போன டைம் 83 தான், 83% தான் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் ஆகாஷில் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இங்கே இருந்த கிளாஸ் ரூம் அட்மாஸ்பியர் எல்லாமே நல்லா இருந்துச்சு. என் ஸ்கோரை இம்ப்ரூவ் பண்ணி இந்த டைம் நான் 98.5% எடுத்திருக்கேன். எனக்கு எந்த டவுட் இருந்தாலும் ஈஸியாக கிளியர் பண்ண முடிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆகாஷோட ஆன்லைன் இன்டர்ஃபேஸும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you for Aakash Institute.